Praise the Lord. April இருபத்தி இரண்டாம் தேதியில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். இதே அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றான். மூன்று காரியங்களை அங்கே எஸ்ரா நெகேமியா சொல்கிறத பார்க்கிறோம். நீங்க துக்கப்பட வேண்டாம், நீங்க அழ வேண்டாம், நீங்க விசாரப்பட வேண்டாம். அதற்கு மாறாக நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அதுதான் உங்களுடைய பலன். இன்னைக்கு மருத்துவர்கள் பல மருந்துகளை கொடுத்து இந்த மருந்தை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு பலன் தரும் என்று சொல்கிறாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீ துக்கப்பட வேண்டாம், நீ அழ வேண்டாம், நீ விசாரப்பட வேண்டாம், நீ மகிழ்ச்சியா இரு, அதுதான் உனக்கு பலன். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருகிற பலன் அதுதான். சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அந்த விளக்கு, உங்க சந்ததியின் விளக்கை ஏற்றுவார், உங்க வெளிச்சத்தை ஏற்றுவார். ஒரு நாளும் உங்க வாழ்க்கையில இருளின் அனுபவம் இல்லை, வெளிச்சத்தின் அனுபவத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும்னு நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். இந்த திட நம்பிக்கை, அந்த விசுவாசம், கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுக்கு அடைக்கலமா மாறும், உன் விளக்கு தொடர்ந்து எரியும். தேவனாகி கர்த்தர் உங்களை சேனைகளுக்குள்ள பாய்ந்து செல்லக்கூடிய வலிமையை உங்களுக்கு கொடுத்து மதிலை தாண்டக்கூடிய பலத்தையும் தருவார். இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், ஆமேன்.